திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே. ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, பராய்த்துறை மேவிய பரனே போற்றி, சிராப்பள்ளி மேவிய சிவமே போற்றி, அண்ணாமலையும் அண்ணா போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. திருக்கற்குடி அஞ்ச எம்பெருமாட்டி அஞ்சனாட்சி பாலாம்பி உடனாகிய எம்பெருமான் உஜ்ஜீவநாத பெருமான் பொன்மலரடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் ஞானசம்பந்த பெருமான் அருளிய மூன்றாம் திருமுறை. இடரினும் தளரினும் எனதுரு நோய் தொடரினும் உனகழல் தொழுதெழுவேன். கடல் தனில் அமுதோடு கலந்த நஞ்சை மிடரினில் அடக்கிய வேதியனே, இதுவோ எமையாளுமாறு ஈவதொன்றமக்கில்லையேல் அதுவோ உனதின் அருள் ஆவடு துறையரணே. அலை புனல் ஆவடு துறையமர்ந்த இலை நுனை வேற்படை எம்மிரையை நலமிகு ஞான சம்பந்தன் சொன்ன விளையுடை அருந்தமிழ் மாலை வல்லார் வினையாயின நீங்கி போய் விண்ணவர் வியனுலகம் நிலையாக முன்னேறுவர் நிலமிசை நிலையிலரே.
திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. பத்தியால் நான் உன்னை பலகாலோ பற்றியே மாதிரு புகழ் பாடி. பத்தியால் நான் உன்னை பலகாலோ பற்றியே மாதிரு புகழ் பாடி. முத்தன்னாமாரனை பெருவாழ்வில், முத்தன்னாமாரனை பெருவாழ்வில் முத்தியே சேதக தருள்வாயே முருகா, முத்தியே சேர்தக தருள்வாயே. உத்தமா ஞானசன் குணநேயா ஒப்பிலா மாமணி கிரிவாசா முருகா உத்தமா ஞான குணநேயா ஒப்பிலா மாணிக்க கிரிவாசா வித்தகா ஞான சந்தினி பாதா வித்தகா ஞான சந்தினி பாதா வெற்றி வேலாயுத பெருமாளே வெற்றி வேலாயுத பெருமாளே பெருமாளே பெருமாளே.
திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. வாழ்த்து மலர்கள். வாழ்க அந்தணர் வானவர் ஆயினம், வீழ்க தண்புனல் வேந்தனும் ஓங்குக, ஆள்க தீயதெல்லாம் அரண் நாமமே சூழ்க வையகமும் துயர் தீர்க்கவே. உலகெலாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவு லாவிய நீர்மலி வேணியன் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம். என்றும் இன்பம் பெருகும் இயல்பினால் ஒன்று காதலித்துள்ளமும் ஓங்கிட மன்றலராடி யார்வர் வான்புகழ் நின்றதெங்கும் நிலவி உலகெல்லாம். ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறு முகம் வாழ்க வெற்பை கூறு செய் தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க செவ்வேல் ஏறிய மங்கை வாழ்க, யானை தன் நனங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியாரெல்லாம். வான்முகில் வளாது பெய்க, மணிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலா உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மெல்க, மேன்மை கொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். மாதம் மும்மாரி பெய்க மறையவர் வேத வேள்வி விளங்குக சிவகாமம் பூதி சாதனம் ஓங்க இப்பூதலம் நீதி மன்னவர் செங்கோ நீ வாழ்கவே. திருச்சிற்றம்பலம்.
அம்பலம் வாழ்மி வளாபேகள் மெமலம் திறக்க மன்னர் கோமர திசைகள் குறையில்லாதுகள் உயிர்கள் வாழ்க அமரங்கள் ஓங்க நற்றெல்லாம் வேள்வி நமக மேற்கோள் செவநீதி விளங்குக உலகமெல்லாம் மேற்கோள் செவநீதி விளங்குக உலகமெல்லாம்.